Hi students, welcome back to Learning Journey. இப்போ வந்து இன்றைக்கி நான் cauliflower குருமா பண்ண போகிறேன். அதுக்கு மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு வச்சுருக்கேன். கேலிஃப்ளவரை இங்கே வணக்கியிருக்கேன். என்னென்ன அப்படின்னா தக்காளி, வெங்காயம், பிரியாணி பொடி, தேங்காய். தேங்காயை எப்போவுமே துருவி மிக்சியில் சின்ன சின்னதாக வெட்டி மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ்ஃபுல்லாகும், டக்கு டக்குன்னு போட்டுடலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டால் சில பேருக்கு ஒத்துக்கும், ஒத்துக்காது. பிரியாணியே வாசனை இருக்குது பிரியாணி பொடி அது. அப்புறம் காரப்பொடி தேவைப்படுறதுக்கு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வச்சுக்கலாம். உப்பு போ உப்பு போட்டு மறக்காமல் வச்சுக்கலாம். இங்கே வந்துட்டு இது இட்லி பானையில் வெந்துட்டுருக்குது, இது சூடாகிட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ இதை நான் வணக்கினதை அரைச்சி இதை வந்துட்டு தண்ணியில் வடிகட்டிட்டு, இந்த இதில் உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுருந்த தண்ணியை வடிகட்டிட்டு, இதை அரைச்சி வந்த விழுதை இதோட போட்டு தண்ணி ஊற்றி கொதி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு குருமாவாக உங்களுக்கு பர்ஃபெக்ட் குருமாவாக காமிக்கிறேன். பாய்.